வணக்கம். நீங்கள் நம்ம Non Veg samayal என்ன பார்க்க போகிறோம்னா Egg Pizza, அதாவது முட்டை பீஸா தான் பார்க்க போகிறோம். முட்டை பீஸா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம இந்த சின்ன பவுலில் இன்றைக்கி முட்டை உடச்சி ஊற்ற போகிறோம். ஒரு அஞ்சு முட்டை எடுத்திருக்கோம். இதுக்காக இந்த அஞ்சு முட்டையும் இந்த பவுலில் நம்ம உடச்சி ஊற்றிடலாம். அப்படி அஞ்சு முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. இதில் ஒரு கால் டீஸ்பூனு தூள் உப்பு, கேரட்டு சின்ன சின்ன பீஸுகளாக நல்லா வெட்டி வச்சுருக்கதா ஒரு ரெண்டு டீஸ்பூன் கேரட்டு, குடமிளகா ஒரு ரெண்டு டீஸ்பூன் நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம் ரெண்டு டீஸ்பூனு. ஒரே ஒரு பச்சை மிளகா நல்லா ரவுண்ட் ரவுண்டாக பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். மல்லியில் கொஞ்சமாக எடுத்து நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே கலக்கி எடுத்துடலாம். முட்டை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. முட்டை வந்து எப்போ நம்ம ரெடி பண்ணாலும் சரி நல்லா இந்த மாதிரி விஸ்கு வச்சு நல்லா கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கலந்து கொடுத்தோம்னா சாஃப்ட்னஸ் நல்லா எலும்பி வரும். அவ்வளோதான், நமக்கு முட்டையை நல்லா கலந்தாச்சு. இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ தான் நம்ம பீஸா பண்ண போகிறோம். பீஸா பண்ணுறதுக்கு Egg Pizza பண்ணுறதுக்கு நல்லா இந்த மாதிரி ஒரு நான்ஸ்டிக் இந்த தவா எடுத்துக்கோங்க. கொஞ்சம் உயரமாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சு சூடாகிட்டு இருக்கு. சூடாகிட்டு இருக்க டயத்தில் இப்போ நம்ம வந்து எண்ணெய் சேர்க்குறோம். எண்ணெய் வந்து நல்லா அந்த கல்லில் எல்லாம் படுற மாதிரி இருக்கணும். ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூனு. இப்போ அடிப்பக்கம் பூரா நல்லா அந்த எண்ணெய் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா இருக்கணும். அந்த அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து வெங்காயம் வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி வச்சுருக்கோம். ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி வச்சுருக்கதை இந்த சைஸுக்கு வெட்டி வச்சுருக்கோம். அதை எடுத்து அப்படி ஒன்று ஒன்றா வைங்க. இப்போ இந்த மாதிரி தனித்தனியாக அலக்கலக்காக எடுத்து வைங்க. இப்போ ஒரு அஞ்சு பீஸ் நல்லா ரவுண்ட் ரவுண்டாக வெட்டினதை அஞ்சு பீஸ் வெங்காயத்தை வச்சுட்டு அப்படி லேசாக வெங்காயம் வெந்துக்கிட்டே இருக்குது. இப்போ தக்காளி தக்காளி அதே மாதிரி நல்லா ரவுண்ட் ரவுண்டாக நல்லா பழுத்த தக்காளி வெட்டி வச்சுருக்கோம். அதையும் நம்ம இந்த கேப்பில் எடுத்து வச்சிடலாம். இந்த இடைப்பட்ட அந்த இடைவெளியில் இந்த தக்காளியும் வச்சிடலாம். இப்போ நம்ம அந்த தக்காளியை மட்டும் லேசாக அப்படி புரட்டி விடுங்க. இப்போ நம்ம வெங்காயத்தை வந்து புரட்டினோம்னா உடஞ்சிரும். அதனால் அது அப்படியே வெங்காயம் வேகட்டும். தக்காளியை மட்டும் லேசாக புரட்டி விட்டுருங்க. புரட்டி விட்டு அந்த பக்கம் நல்லா ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷத்து வரைக்கும் நல்லா வெந்து வரட்டும். இப்போ நமக்கு அந்த தக்காளி வெங்காயமும் நல்லா பாதி அளவுக்கு வெந்து வந்துருச்சு. வெந்து வந்த உடனே இங்கே ஒரு சும்மா ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு தனி மிளகாத்தூள் எடுத்து லேசாக தூவி விடுங்க. கைட்டே தூவி விடுங்க அந்த வெங்காயத்து மேலேயவும். அதேமாரி அப்படி ரெண்டு விரலில் எவ்வளோ வருதோ அதை எடுத்துட்டு ஜீரகத்தூள் ஜீரகத்தூளும் அந்த லேசாக அந்த வெங்காயம் தக்காளி மேலே அப்படி பரவலாக தூவி விடுங்க. மிளகு பொடி அதையும் லேசாக அந்த ரெண்டு விரல் எவ்வளோ வருதோ எடுத்துட்டு அப்படியே லேசாக தூவி விடுங்க. கரம் மசாலா அதே மாதிரி தான் கொஞ்சமாக எல்லாமே இந்த ரெண்டு விரல்கிட்ட எவ்வளோ வருதோ எடுத்துட்டு அந்த மேலாக்க மட்டும் போட்டு விடுங்க. இப்போ நம்ம தேவையான மசாலா உள்ளே போட்டாச்சு. போட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையை மட்டும் உருவிட்டு லேசாக மேலே சேர்த்து விட்ருங்க.
இப்போ நம்ம இங்கே நல்லா முட்டையை கலக்கி வச்சுருக்கோம். கலக்கி வச்சுருக்கிறத மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு அடுப்பை வந்து நல்லா மீடியத்துக்கு மாற்றிடுங்க. அடுப்பு மீடியத்துக்கு மாற்றிட்டு இப்போ நம்ம இது மேலேயே ஊற்றிடலாம். முட்டையை கலக்கி வச்சுருக்கதை அப்படியே மேலே மேலே ஊற்றி விட்ருங்க. நம்ம கலக்கி வச்சுருக்கக்கூடிய அந்த முட்டை எல்லாத்தையுமே இதில் ஊற்றிடுங்க. இப்போ நல்லா பொறுமையாக வந்து வரட்டும். இப்போ முட்டைகோஸு, பச்சை முட்டைகோஸு தான் எடுத்து நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம்ல, ஒரு கையளவு மட்டும் எடுத்துகிட்டு மேலே மட்டும் லேசாக தூவி விடுங்க. மேலே மட்டும் அங்கங்கே லேசாக தூவி விட்ருங்க. இப்போ நம்ம ரெட் கலர் பச்சை மிளகா, நம்ம வந்து குடமிளகா ரெட் கலர் கிடைக்காதனால பஜ்ஜி மிளகா ரெட் கலர் இருக்கிறதுனால அதை நம்ம வந்து சின்ன சின்ன வட்ட வட்டமாக வெட்டி வச்சுருக்கோம். அங்கங்கே ஒன்று ஒன்றா எடுத்து சேர்த்து விட்ருங்க. இப்போ நம்ம பட்ரு பட்ரு இல்லை சீஸு எதுவாக இருந்தாலும் எடுத்துகிட்டு லேசாக மட்டும் மேலே சீவி விட்ருங்க. லேசாக பரவலாக அப்படியே நல்லா துருவி விட்ருங்க. அவ்வளோதான். பட்ரு இல்லைன்னா சீஸு இந்த மாதிரி துருவிட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு மூடி போட்டு மூடி விட்டுறலாம். நல்லா வெந்து வரட்டும். இப்போ ஒரு நல்ல மீடியமான ஹீட்டில் வெந்து வரட்டும் அது. இப்போ மூடி வச்சுட்டு இந்த மாதிரி ஓட்டை உள்ள அந்த மூடி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை அடைச்சி விட்ருங்க. ஏதாவது ஒன்று வச்சு அடைச்சி விட்ருங்க. இல்லை சாதாரணமாக ஓட்டை இல்லாத மூடி இருந்துச்சுன்னா அதை அப்படியே வச்சுருங்க. நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம Egg Pizza ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நல்லா நம்ம வேக விடணும். சூப்பராக அந்த மாதிரி ரெடியாகி வந்துடும். இப்போ நம்ம Egg Pizza சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆன உடனே அதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பிளேட்டை வந்து நல்லா இதில் கவுத்திட்டு அப்படியே நம்ம இந்த பக்கம் கவுத்தி எடுத்துடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே நம்ம இந்த பக்கம் எடுத்து அடுத்த பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ நமக்கு Egg Pizza ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். வச்சுருக்கேன், சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு பீஸா சாப்பிட நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு முட்டையில் ஒரு முட்டை பீஸா ரெடி பண்ணி நீங்கள் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.